ஜெய் ஸ்ரீராம் என்று சொன்னவர்கள் வந்தே மாதரம் என்கிறார்கள். செல்வ பெருந்தகை பேச்சு. திருப்பூர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி கூட்டம் திருப்பூரில் நடந்தது. இதில் தமிழக காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை கலந்து கொண்டு பேசினார். அப்போது அவர் பேசுகையில், தேசத்தின் நலனுக்காக காங்கிரஸ் கட்சி வலுவடைய வேண்டும். மத்தியில் உள்ள பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தது காங்கிரஸ் ஆட்சி. ஐம்பத்தி ஏழு ஆண்டு கால பாரம்பரியமிக்க கட்சி தற்போது பத்து ஆண்டுகளாக பாசிச கட்சிகளின் பிடியில் நாடு சிக்கியுள்ளது என்றும், காங்கிரஸ் கட்சியை முதன்மை கட்சியாக மாற்றி மீண்டும் காமராஜர் ஆட்சியை கொண்டு வருவோம் என்றும் அவர் பேசினார்.
காங்கிரஸ் கட்டமைப்பை வலிமைப்படுத்துவதற்கும் பலப்படுத்துவதற்கும் இந்த கூட்டங்களை தமிழ்நாடு முழுவதும் ஏற்பாடு செய்திருக்கிறோம். தேர்தல் முடிந்துவிட்டது. தேர்தல் முடிந்த பிறகு காங்கிரஸ் உடைய கட்டமைப்பை வலிமைப்படுத்த வேண்டும். இந்த நிகழ்வு தமிழ்நாடு முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி எங்களுடைய தலைவர் ராஜீவ்காந்தி அவர்களுடைய நினைவேந்தல் கூட்டம், முப்பத்தி மூன்றாவது கூட்டம் சென்னையில திருப்பெரும்புதூரில தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பாக நடத்த இருக்கிறோம். எல்லா தலைநகரங்களிலும், மாவட்ட தலைநகரங்களிலும், வட்டாரத்திலும், நகரங்களிலும், கிராமங்களிலும் அமைதி பேரணி நடத்தி அமைதி பேரணி நடத்தி தலைவர் ராகுல் காந்தி புகைப்பட பதாகையோடு தீவிரவாத எதிர்ப்பு உறுதிமொழியை ஏற்க வேண்டும், நலத்திட்டங்களை வழங்க வேண்டும், அவருக்கு மரியாதை செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுகிறோம்.